நீங்க வந்து ஏசியமா பத்திரிகைகள் எழுதுறீங்க, அதுக்கு நாங்க பொறுப்பாளி அல்ல. இதுவரை வேட்பாளர் தேர்வுகளே நடைபெறவில்லை. தலைமை கழகம் முறைப்படி யாரெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்றோம். நல்ல கூட்டணி அமையும்.
சார் மெகா
கூட்டணி அமைஞ்ச பிறகு யார் யாருக்கு என்னென்ன தொகுதி என்பதையெல்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெளிவுபடுத்துவேன். எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காமல் வடிகால் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற தவறான பொய்யான செய்தி வெளிப்படுத்தினார்கள். மக்களும் அதை நம்பிவிட்டார்கள். என் மாவட்டத்தில் கனமழையால் மக்கள் பாதிக்கிறாங்க. இதை விட்டுட்டு டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில் போய் இவர் கலந்துக்கிறார். அப்படி என்றால் அவள் ஆட்சி அதிகாரம் தான் அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு. OPS மேல்முறையீடு வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கட்சியோட சின்னம் கொடி அதே மாதிரி லெட்டர் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிற தடை நீக்குது. அதை எப்படி பாக்குறீங்கன்னா உங்களுக்கு?
இது வரவேற்கத்தக்கது. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை இன்றைக்கு டிவிஷன் பெஞ்ச் உறுதி செய்யும்.
அடுத்தது நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளவு ஊக்கமா இருக்கு இந்த அடுத்த பணிகள் செய்யறதுக்கு? எப்படி பணிகள் எப்படி போயிட்டு இருக்குன்னா,
இந்த தீர்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு எல்லா வகையிலையும் தேர்தலுக்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
22ஆம் தேதி அயோத்தியில வந்து இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா நம்ம பங்கேற்க போறோமா? அழைப்பு
இது வந்து யார் வேணாலும் பங்கேற்கலாம்.
அண்ணன்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் சரி, மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார் முதற்கட்டமா
இதில் யார் விருப்பப்பட்டாலும் ராமர் கோயிலுக்கு செல்லலாம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமில்லை, எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி, எந்த ஜாதியை சேர்ந்தாலும் சரி, யார் விருப்பப்பட்டாலும் அங்கே ராமர் கோயிலில் அந்த கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொள்ளலாம்.
நீங்க கலந்துக்கிறீங்க
எனக்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் கலந்துக்குவேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதை பொறுத்து தான் இதை முடிவு செய்யும்.
சார்?
அதே பெரியார் பல்கலைக்கழகத்தின் முறைகேடு சம்பந்தமா ஒரு விசாரணை ஒன்று போயிட்டு இருக்கோம்.
முதற்கட்டமா
அதே மாதிரி இந்த ஆளுநர் வருகைக்கு கருப்புடி கட்டி போராட்டம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பெரியார் பல்கலைக்கழக விவகாரம் வந்து ஒரு சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட
கொஞ்சம் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டுது. அதில் கருத்து சொல்கிறது சரியல்ல.
சார் முதற்கட்டமா 20 வேட்பாளரை அறிவிச்சு களப்பணியில் ஈடுபடுறதா ஒரு தகவல் வந்துருச்சு. அந்த மாதிரி வேட்பாளர் ஏதாவது மறைமுகமா அறிவிச்சு வேலை செய்ய உத்தரவிட்டுறீங்களா? இல்ல கூட்டணி இன்னும் இறுதியாகல, என்ன தேர்தல் பணிகள்லாம் எப்படி சார்?
அப்படி ஒன்று நீங்கள் வந்து ஏசியமாக பத்திரிகைகள் எழுதுறீங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பாளி அல்ல. இதுவரை வேட்பாளர் தேர்வுகளே நடைபெறவில்லை. தலைமை கழகம் முறைப்படி யாரெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் முறைப்படி தலைமை கழக அறிவிப்புக்கு பின்பு அவர்கள் முறையாக தலைமை கழகத்தில் வழங்கப்படுகின்ற படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கி மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் ஒன்று கூடி யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கின்றதோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தருவார்கள்.
சார், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை
அதே மாதிரி வெள்ள பாதிப்பு சம்பந்தமா வந்து திமுக வந்து சரியா கையாளணும்னு சொல்லி எல்லா கட்சியில குற்றச்சாட்டு இருக்காங்க. இப்ப தொடர்ந்து மழை பாதிப்பு தொடர்ந்து அங்க பாதிப்பு ஏற்பட்டு தான் இருக்கு. எப்படி கையாண்டுருக்காங்க திமுக? சரியா கையாண்டுட்டு இருக்கா?
நீங்க தான் ஊடகத்துல காட்டிட்டு இருக்கிறீங்களா? அவ்வப்போது எப்படி இந்த அரசாங்கம் செயல்படுது என்பதை ஊடகத்திலும் பத்திரிகை வாயிலாக காட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். மிக்ஜாம் புயல் சென்னையிலே வந்தது. பெரிய காற்றும் இல்லை, அதிகமான மரங்களோ அல்லது மின்கம்பங்களோ சாய்வு இல்லை. கனமழையால் தண்ணீர் ஆங்கங்கே தேங்கி மக்களுக்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பொறுப்பற்ற முறையில் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் பல்வேறு ஊடகங்களிலும் பத்திரிகையின் வாயிலாகவும் பேட்டியளித்தார்கள். அப்பொழுதெல்லாம் சென்னை மாநகரத்தில் எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காமல் வடிகால் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற தவறான பொய்யான செய்தி வெளிப்படுத்தினார்கள். மக்களும் அதை நம்பிவிட்டார்கள். அவர்கள் அறிவித்த அந்த செய்தியை நம்பிய காரணத்தினாலே இந்த கனமழையால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டார்கள்.
அதிமுக
ஏற்கனவே சென்னை மாநகரத்தில் வடிகால் முழுமையாக செய்து முடிக்கப்பட்டு விட்டதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் சொன்னார். அதோடு அந்த சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் சொன்னார்கள், முதலமைச்சரும் சொன்னார். ஆனால் கனமழை பொழிந்த பிறகு ஆங்காங்கே தண்ணி தேங்கி நின்று தண்ணி தேங்கிய காரணத்தால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டது மட்டுமில்ல, அவர் வீட்டில் வைத்திருந்த உடைமைகள் எல்லாம் பெரும் சேதத்துக்குள்ளாகிவிட்டது. 2-3 நாட்கள் அவர்களுக்கு சாப்பாடு கூட கிடைக்காத ஒரு நிலை நம்முடைய தொலைக்காட்சியில் தான் நாங்கள் பார்த்தோம். இப்படி நிலைமை இருக்க இந்த அரசாங்கம் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. முழுமையாக வடிகால் வசதி செய்து கொடுக்கப்பட்டதா ஒரு தவறான பொய்யான செய்தி முதலமைச்சரும் துறையினுடைய அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களெல்லாம் தவறான பொய்யான செய்தி வெளியிட்டதின் விளைவாகத்தான் மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதோட இது டிசம்பர் 3 நாள்ல மழை பெஞ்சுது மிக்ஜாம் புயலால் சென்னையில. அது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவிச்சிருக்கு, அதிகனமழை பொழியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யும் என்று ஒரு வாரத்துக்கு முன்பாகவே செய்தி வெளியிட்டும் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்திகள்லாம் வெளிவந்துட்டன. அப்படி இருந்தும் இந்த விடியா திமுக அரசு, இந்த பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அதிக கனமழை பொழிது அதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அப்படி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அரசு வேகமாக துரிதமாக போர்க்கால அடிப்படையிலே மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து உடனுக்குடன் செயல்பட்டிருந்தால் மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகியிருக்க மாட்டார்கள். அதையும் இந்த அரசு செய்ய தவறிவிட்டது. இங்கே கனமழை பொழிகிறது, இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் டெல்லியில் நடைபெறுகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்தில் போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். என் மாவட்டத்தில் கனமழையால் மக்கள் பாதிக்கிறாங்க. இதை விட்டுட்டு டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில் போய் இவர் கலந்துக்கிறார். அப்படி என்றால் பல ஆட்சி அதிகாரம் தான் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்ந்த மக்களை உதாசனப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சபை எத்தனை தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கணும்?
சார், உலக
எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்றோம். நல்ல கூட்டணி அமையும்.
சார் மெகா
கூட்டணி அமைஞ்ச பிறகு யார் யாருக்கு என்னென்ன தொகுதி என்பதையெல்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெளிவுபடுத்துவேன். இப்பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 6 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பலமுறை இந்த அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அவர்கள் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கோரிக்கையாவது நிறைவேற்றித்தார்கள் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். அதையும் இந்த அரசு நிராகரித்து விட்டது. அதனால் அவர்கள் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் அவரவர் சங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் பணிக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தின் காரணமாக இன்றைக்கு வேலைக்கு திரும்பிக்கின்றார்கள். இந்த விடியா திமுக அரசு தொழிலாளருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து அவர் வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவர் கேட்கிறாங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த விடியா திமுக அரசு சென்றிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த தொழிலாளர் மீது எவ்வித அக்கறையும் செலுத்தாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம் என்பதையும் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா 22,000 பேருந்துகள் இருந்தது, 16,000 பேருந்து தான் இயங்குது. 5,000 பேருந்துகள் பழுதடைந்து இன்றைக்கு செட்டில் இருக்குது.
இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா 3486 பேருந்துகளை 2600 பேருந்து இயக்கப்படுகிறது. 850 பேருந்துகள் இன்னும் இயக்கப்படாமல் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த விடியா திமுக அரசுல ஒவ்வொரு வருஷமும் நீங்க பார்த்தீங்கன்னா கொள்கை விளக்க குறிப்பில் போக்குவரத்து மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது இந்த கொள்கை விளக்க குறிப்பில் அவர் சொல்லுவது 500 மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் சொல்றாங்க. 3 வருஷமா அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் மின்சார பேருந்து வந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி தெரியல. அதோடு சுற்றுச்சூழலுக்கு உகந்த BS6 3213 diesel பேருந்துகள் கொள்முதல் செய்வதாக அந்த கொள்கை விளக்க குறிப்பில் தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக வெளியிட்டு இருக்காங்க. ஆனா பேருந்தே ஒரு பேருந்து கூட இது வரைக்கும் வாங்கல. இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவலம். எங்க பார்த்தாலும் ஓட்ட ஒடிசல் பேருந்து ஓடிட்டு இருக்குது. மழை வந்தால் ஒழுகிற பேருந்துகள். இன்னைக்கு சிவகங்கையில் சிவகங்கை தான் நினைக்கிறேன், இங்க இருக்கிற ஒரு டிரைவர் அந்த பேருந்து இயக்க முடியலன்னு கலெக்டரேட்லேயே போய் நிறுத்திட்டு வந்தார். இப்படி பேருந்துல போக்குவரத்து துறையில சரியான முறையை நிர்வாக திறமை இல்லாத அரசாங்கம் இருக்கின்ற காரணத்தினால் இன்னைக்கு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட இவருடைய தேர்தல் அறிக்கையில அனைத்து மகளிருக்கும் பேருந்துகளில் கட்டணமில்லா செல்லலாம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன, ஒரு குறிப்பிட்ட பேருந்தில் ஏறினால்தான் பெண்கள் கட்டணம் இல்லாம பயணம் செய்யலாம். அது முன்னாலேயும் முன்னாலேயும் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அது என்ன பெயிண்ட்? பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்ச பேருந்துல மகளிர் பயணம் செஞ்சா கட்டணம் இல்லாம செல்லலாம். மற்ற நகர பேருந்துகள், அரசு நகர பேருந்துகள் ஏறினால் பெண்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனா தேர்தலில் சொல்லுவது ஒன்று, செயல்படுவது ஒன்று. ஆக இரட்டை வேடம் போடுகின்ற அரசு தான் இந்த விடியா திமுக அரசு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து சர்வீஸையும் குறைச்சிட்டாங்க. அதோட கட்டணமில்லா பேருந்து, இந்த பிங்க் கலர் அடிச்ச பேருந்து குறைந்த அளவில் தான் இன்னைக்கு இயக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் கடுமையாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன்.
சார், உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்திருக்கு. ஏற்கனவே நடந்ததுக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டிருந்தோம். இப்ப அந்த மாநாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி
அதுதான் மாநாட்டில் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆகவே அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் எந்தெந்த நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் துவங்கி இருக்கின்றன, கட்டுமானத்தில் இருக்கின்றது என்ற விவரம்லாம் வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளியிடப்பட வேண்டும் என்று நான் கேட்டேன். இது வரைக்கும் அதுக்கு பதிலே காணோம். ஆகவே இதை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2015ஆம் ஆண்டு முதன் முதலாக தமிழகத்திற்கு அதிகமான தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையிலே நடத்தினார். அதன் மூலம் தொழில் ஈர்க்கப்பட்டது, பல தொழிற்சாலைகள் வந்தன. அதனால் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு, அம்மா வழியிலே செயல்படுகின்ற அரசு 2019 என்று நினைக்கின்றேன். அப்பொழுது மீண்டும் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் 3,05,000 கோடி தொழில் ஈர்த்து 304 தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு சுமார் நேரடியாக 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, மறைமுகமாக 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கின்ற தருகின்ற விதத்தில் அந்த தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம். பல்வேறு தொழிற்சாலைகள் வந்தது. நாங்கள் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட இன்னும் இவர்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது விளம்பரத்திற்காக இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்தில் எழுகிறது. நான் வெள்ளை அறிக்கை கேட்டேன். நீங்க தான் கேட்டீங்களே, பத்திரிகையிலும் ஊடகத்திலுமே தெளிவாக சொன்னேன், அறிக்கையும் வெளியிட்டேன், ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தோம். ஆகவே இந்த அரசு அமைந்த பிறகு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திய பிறகு மக்களுக்கு தெரிந்து கொள்கின்ற வகையில் வெள்ளை அறிக்கை விட்டால் மக்கள் என்னென்ன தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றது, அதனால் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது என்ற செய்தி போய் சேரும். அதற்காகத்தான் நான் வெள்ளை அறிக்கையை நான் கேட்டிருந்தேன். இன்னும் இந்த அரசு வெளியிடவில்லை.
முதலமைச்சர் வெளிநாடு பயணம்.
அதே மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிச்சிருக்காங்க, அறிவிச்சு 1000 சொல்லியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க.
அது முதல்ல 1000 ரூபாய் அறிக்கல. நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாள் அன்று, தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் பொங்கல் தொகுப்பு அறிவித்தார்கள். அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த தை பண்டிகை வருகின்ற பொழுது, தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று நாங்கள் அறிவித்தோம். கொரோனா காலம் இருந்த காலகட்டத்திலே, அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் எல்லா குடும்ப அட்டைக்கும் பொங்கல் தொகுப்போடு 2500 ரூபாய் பணமும் முழு கருமும் வழங்கினோம். ஆனால் இந்த அரசு இந்த ஆண்டு திடீரென்று வெறும் பொங்கல் தொகுப்பை மட்டும் அறிவித்தார்கள். 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கவில்லை ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும். அதை நாங்கள் வலியுறுத்தி அறிக்கை விட்டவுடன் இப்பொழுது 1000 ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் அரிசி குடும்ப அட்டைதாருக்கு தான் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டுப்பாடுகளை, விதிகளை விதித்திருக்கின்றார்கள். அதற்கு உட்பட்டவர்களுக்குத்தான் இந்த பொங்கல் தொகுப்பிலே ரொக்கப்பணம் 1000 ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து குடும்ப அட்டை தான். ஏன்னா பொங்கல் என்பது அனைவருக்கும் பொதுவானது.
எல்லாரும் மகிழ்ச்சியா பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும். ரொக்க பணம் 1000 ரூபாயும் வழங்கப்படும்.